வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, பலவிதமான இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் அப்டேட், ரெஸ்லிங் நியூஸில் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அது என்னென்னன்றதை ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வர பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, ட்ரிபிள் ஹெச் ஒரு பிக் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போறாரு. அது எப்போ எங்கன்றது தெரிஞ்சுக்கலாம். ட்ரிபிள் ஹெச் வந்தாலே ஒரு மிகப்பெரிய அனௌன்ஸ்மெண்ட் இருக்கும். அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து முக்கிய முக்கியமானதாக இருக்கும். அதில் வந்து ஷாக்கிங்காக நம்ம எதிர்பார்த்த விஷயம்லாம் இருக்கும். இப்போ ட்ரிபிள் ஹெச் வந்து ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போறாரு. என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, ட்ரிபிள் ஹெச் வந்து ஏப்ரல் மாதம், அதாவது அடுத்த மாதம் அஞ்சாம் தேதி ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போறாரு. அது எங்கன்னு கேட்டிங்கன்னா, டபிள்யூ டபிள்யூஇல கமெண்ட் செக்ஷனில் இருக்கும் பேட் மெக்கஃபே வந்து அவர் வந்து அஃபிஷியலாக ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காரு. அந்த யூடியூப் சேனலுக்கு வந்து ஒரு பெரிய இன்டர்வியூ கொடுக்க போறார் ட்ரிபிள் ஹெச். அது வந்து ஏப்ரல் மாதம் அஞ்சாம் தேதி நடக்க போது அந்த ஷோ. இதுக்கு முன்னதாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இன்டர்வியூ கொடுத்தாரு. கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் கழிச்சு பேட் மெக்கஃபே ஷோவுக்கு வந்து ட்ரிபிள் ஹெச் இப்போ போறாரு. இது மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. நடந்து முடிஞ்ச ஸ்மாக் டவுனில் எல்ஏ நைட்டை ஏஜே ஸ்டைல்ஸ் பின்னாடியே வந்து டிஸ்ட்ராய் பண்ணியிருப்பார். அதுக்கு ஏஜே ஸ்டைல்ஸுக்கு வார்னிங் கொடுக்குற மாதிரி எல்ஏ நைட்டு ஒரு பதில் கொடுத்துரு. என்ன நடந்துச்சுன்றத தெரிஞ்சுக்கலாம். எல்ஏ நைட்டு இந்த சம்பவம் அடி வாங்கினதுக்கப்புறம் பேக் ஸ்டேஜில் போய் ட்விட்டரில் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு கேட்டிங்கன்னா, இனிமேல்ட்டு என்னோட கண் எல்லா பக்கமும் பார்க்கும், இனிமேல்ட்டு நான் சைடு வியூ கூட பார்க்க போகிறேன். அப்படி பார்க்குற பட்சத்தில் ஏஜே ஸ்டைல்ஸ் எந்த பக்கத்துலேருந்து வந்தாலும் நான் உஷாராக இருப்பேன். இனிமேல் என்ன பின்னாடியிலேருந்து ஏஜே ஸ்டைல்ஸ் எல்லாம் அடிக்க முடியாது. ஏஜே ஸ்டைல்ஸுக்கு நான் கூடிய சீக்கிரத்தில் தகுந்த பதிலடி கொடுக்க போகிறேன். அது விரைவில் நடக்கும். இந்த ரெசில்மேனியாவோட ஏஜே ஸ்டைல்ஸோட கதையை நான் முடிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய வார்னிங் கொடுத்துருக்காரு எல்ஏ நைட் ஏஜே ஸ்டைல்ஸுக்கு. இப்போ அடுத்ததாக பார்க்க போகிற விஷயம்னு கேட்டிங்கன்னா, ஏஇடபிள்யூ ரெஸ்லர் இப்போ டபிள்யூ டபிள்யூஇக்கு வர போகிறாங்க. அது யார் என்னன்றது தெரிஞ்சுக்கலாம். ஏஇடபிள்யூவில் மேட் ஹார்டியோட கான்ட்ராக்ட் இப்போ முடிஞ்சிருச்சு. இப்போ கான்ட்ராக்ட் இல்லாமல் தான் இருக்காரு. கூடிய சீக்கிரத்தில் Jeff Hardy யும் வெளில வந்துருவார். இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ண போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி ரெசல்மேனியா தேர்ட்டி த்ரீல எப்படி ரிட்டர்ன் வந்தாங்களோ டேக் டீம் சாம்பியன்ஷிப் லேடர் மேட்ச்சில், அதே போல் இந்த வாட்டி நடக்க போகிற டேக் டீம் சாம்பியன்ஷிப் ரெசில்மேனியாவில் ரிட்டர்ன் வந்து ரெசில்மேனியாவில் ரிட்டர்ன் வந்து அந்த லேடர் மேட்ச்சில் கலந்துக்கிற மூலியமாக லேடர் மேட்ச்சில் வின் பண்ணி நியூ டேக் டீம் சாம்பியன் ஆக போகிறாங்க. கடைசியாக இவங்க வந்து ஒரு முறை வந்து டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை ரன் பண்ண போகிறாங்க. அதுதான் இவங்க டபிள்யூ டபிள்யூஇல கடைசியாக டேக் டீமாக ரன் பண்ண போகிற ஃபியூடு அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. இந்த ஃபியூடுக்காக இந்த ரெசல்மேனியாவுக்கு கூடிய சீக்கிரத்தில் இவங்க வந்து ரிட்டர்ன் வர்றது மிகப்பெரிய கன்ஃபர்மேஷன் ஆக போகுது. அந்த கன்ஃபர்மேஷன் நமக்கெல்லாம் அஃபிஷியலாக எப்போ தெரியுமா ஆகும்னு கேட்டிங்கன்னா, ரெசில்மேனியா அன்னைக்கு அந்த மேட்சுக்கு முன்னாடி தான் ஆகும். ஆனால் ரூமர் வைஸாக வந்து கூடிய சீக்கிரத்தில் கன்ஃபார்ம் ஆயிடுன்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, C M Punk versus Drew McIntyre இவங்க ரெண்டு பேருக்கும் மேட்ச் எப்போ நடக்கும்? ட்ரூ மெக்கின்டயரால தான் சிஎம் பங்க் இன்ஜுரி ஆனார். இன்ஜுரி ஆனதுல தான் சிஎம் பங்கால வந்து ராயல் ரம்பிள் வின் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய பிரச்சனை எழுதிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் சிஎம் பங்க் ரிட்டர்னை வச்சு கூட drew McIntyre கலாச்சி தள்ளிக்கிட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேருக்குமான ஃபியூடு எப்போ இருக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா, இவங்க ரெண்டு பேருக்கான மேட்ச் எப்போ இருக்கும்னு கேட்டிங்கன்னா, WWE கூட சமீபத்தில் ஒரு மிகப்பெரிய பேப்பர் பற்றி அனௌன்ஸ் பண்ணாங்க. அந்த பேப்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா SummerSlam. சம்மர் ஸ்லாமில் தான் இவங்க ரெண்டு பேருக்கான மிகப்பெரிய நேரடியான மேட்ச் இருக்க போது. Drew McIntyre versus C M Punk இவங்க ரெண்டு பேருக்கான பயங்கரமான ஃபேஸ் டு ஃபேஸ் ஒரு ட்ரீம் மேட்ச் மாதிரி நடக்க போகுது அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு.
யாரெல்லாம் சம்மர் ஸ்லாமுக்காக இந்த மேட்சுக்காக ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க கீழே உள்ள கமெண்ட்ஸ்க்கு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம இப்போ அடுத்ததாக பார்க்க போகிற நியூஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, undertaker vs sting இவங்க ரெண்டு பேருக்கும் எப்போ மேட்ச் நடக்கும் அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. undertaker vs sting இவங்க ரெண்டு பேருக்கும் மிகப்பெரிய ட்ரீம் மேட்ச். இந்த ட்ரீம் மேட்சை நிறைய பேர் WWE நடக்குன்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்டிங்க் வந்து ஏடபிள்யூல கூட ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சிட்டாரு. ஆனால் இன்னும் ஒரே ஒரு மேட்ச் மட்டும் விளையாடுற மாதிரி ரூமர் போயிட்டு இருக்கு. அந்த மேட்ச் எப்போ விளையாட போறாரு, அது அண்டர்டேக்கர் கூட தான் விளையாட போறாரு, அது ஏஇடபிள்யூல தான் விளையாட போறான்ற மாதிரி மிகப்பெரிய ரூமர் போயிட்டு இருக்கு. ஏஇடபிள்யூல அடுத்த வருஷம் லண்டனில் நடக்க போற ஏஇடபிள்யூட மிகப்பெரிய பேப்பரிவான ஆல் இன் பேப்பரியூ, அந்த ஆல் இன் பேப்பரியூல தான் undertaker vs sting dream மேட்சை, ரெஸ்லிங் வேர்ல்டோட ட்ரீம் மேட்சை ஏஇடபிள்யூ புக் பண்ணலான்ற மாதிரி ரூமர் போயிட்டு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸ்டிங்க்கு வந்து தன்னோட எஃபர்ட் எல்லாத்தையுமே கொடுப்பாரு. அண்டர்டேக்கரோட எஃபர்ட் ஸ்டிங்க் அதிகமாக கொடுப்பாரு இந்த மேட்சுக்கு. ஏன்னா ஸ்டிங்க் வந்து இன்னமும் ரிசல்ட் பண்ணுறதுக்கு நல்லாவே ஃபிட்டாக தான் இருக்காரு. அண்டர்டேக்கரை பொறுத்து நம்ம யோசிச்சு தான் பார்க்கணும். அண்டர்டேக்கருக்கு என்ன தான் ஸ்டிங்கோட வயசு கம்மியாக இருந்தாலும் அண்டர்டேக்கர் கம்பீட் பண்ணுவாருன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். என்னதான் இருந்தாலும் இந்த ட்ரீம் மேட்ச் ஏடபிள்யூ நடந்தாலும் சரி, WWE நடந்தாலும் சரி, ட்ரீம் மேட்ச் நடக்கிறத நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன கீழே உள்ள கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.